ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மணலூர் பிரசித்தி பெற்ற ஏழு லோகநாயகி அம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் வளையலணி அலங்காரம் செய்து வழிபாடு. ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறப்பு வாய்ந்த தலங்களாக விளங்கும் மணலூர் ஏழு லோகநாயகி அம்மன் கோவில், கதிராமங்கலம் வனதுர்க்கை அம்மன் கோவில், திருவிடைமருதூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், சக்தி காளியம்மன், வடபத்திர காளியம்மன், மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் உள்ள மூகாம்பிகை, ஆடுதுறை மதுரகாளியம்மன், துகுலி துயர் துடைக்கும் மகா மாரியம்மன், கஞ்சனூர் கற்பகாம்பாள், திருமங்கலக்குடி மங்களாம்பிகை, பந்தநல்லூர் அருகே கீழ்மாந்தூர் மகா மாரியம்மன், திருவாய்ப்பாடி மகா மாரியம்மன், திருப்பனந்தாள் வீரியம்மன் உள்ளிட்ட பல்வேறு அம்மன் கோவில்களில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. குறிப்பாக பிரசித்தி பெற்று மணலூர் ஏழு லோகநாயகி அம்மன் கோவிலில் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்களும் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான கண்ணாடி வளையல்கள் கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் சாந்த ஸ்வரூபியாக ஏழு லோகநாயகி அம்மன் எழுந்துள்ள சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் 20க்கும் மேற்பட்ட நாதஸ்வர தவில் கலைஞர்களின் இன்னிசை கச்சேரியுடன் மகா தீபாராதனையும் நடந்தது. ஆடி மாதம் முழுவதும் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. குறிப்பாக ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி ஞாயிறு என இந்த மாதம் முழுவதும் கோவில்களில் பல்வேறு திருவிழாக்களும் நடப்பதால் எங்கும் பக்திமயமாக காட்சியளிக்கிறது.